نحمده ونستعينه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அன்பிற்குரிய என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளைய தினம், அதாவது ஞாயிற்றுக்கிழமை 7ஆம் தேதி, அதாவது சந்திர கிரகணம் ஷாவா ஏற்படவிருக்கிறது. அதற்காக மார்க்கத்தினுடைய மிக முக்கியமான வழிகாட்டல் தான் கிரகணத் தொழுகை என்பது. கிரகண தொழுகை உடைய சட்டத்திட்டங்களையும் கிரகண தொழுகையை எவ்வாறு தொழுவது என்பதை பற்றியும் நாம் சுருக்கமாக அறிந்து கொள்வோம். கிரகண தொழுகையை பொறுத்தவரையில் அது ஒரு வலியுறுத்தப்பட்ட சுன்னாவாக இருந்து கொண்டிருக்கிறது, சுன்னா முஅக்கதா. இன்னும் சில அறிஞர்கள் அதை கடமை என்று கூட சொல்வார்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த கட்டளை அதில் இருக்கிறது என்ற அடிப்படையில். ஆனால் இதில் சரியான கருத்து என்பது அது ஒரு வலியுறுத்தப்பட்ட சுன்னாவாக இருந்து கொண்டிருக்கிறது. என் அருமையான சகோதரர்களே, இது நிகழ்வதற்கான உலகியல் ரீதியான காரணிகள் உண்டு. அல்லாஹ் தான் இந்த உலகத்தை இயக்கி கொண்டிருக்கிறான். வல்ல ரப்புல் ஆலமீனுடைய கட்டுப்பாட்டின் கீழ்தான் அனைத்தும் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. அனைத்தும் அவனுக்கு கட்டுப்பட்டு இந்த உலகத்திலே இயங்குகின்றன. நறுமை சகோதரர்களே, படைத்த ரப்புடைய வல்லமைகளை நாம் அறிந்து கொள்வதற்கு அவனது பிரமாண்டமான இந்த படைப்புகளை நாம் சிந்திப்பதே போதுமானதாக இருந்து கொண்டிருக்கிறது. அவனது மிக பெரும் அத்தாட்சிகளாக இவைகள் இருக்கின்றன. அதேபோன்று மார்க்க ரீதியான காரணம் என்று பார்க்கின்ற போது, அல்லாஹு தாலா இவ்வாறான அசாமானியமான நிகழ்வுகளின் மூலம் அடியார்களை பீதிக்குள் ஆழ்த்துவதை அவன் விரும்புகிறான். அடியார்கள் அல்லாஹுவை பயப்பட வேண்டும், அஞ்ச வேண்டும், பாவங்களிலிருந்து மீண்டு அல்லாஹ்வின் பக்கம் திரும்ப வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் இவற்றை நிகழ்த்துகிறான். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வது போன்று, வமா நுர்சிலு பில் ஆயாத்தி இல்லா தஹ்வீஃபா, நாம் அத்தாட்சிகளை அனுப்புவதில்லை அடியார்களை அச்சத்துக்குள் ஆழ்த்துவதற்கே தவிர, இல்லா தஹ்வீஃபா என்று குறிப்பிடுகிறான். எனவே இவ்வாறான அத்தாட்சிகள் என்பவைகள் வெறுமனே மக்கள் அலட்சியமாக இருப்பதற்கல்ல, அலட்சியமாக இருக்கக்கூடியவர்கள் அலட்சியத்திலிருந்து மீண்டு படைத்த ரப்பின் பக்கம் திரும்ப வேண்டும் என்பதற்குத்தான். நறுமையான சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்நாளில் ஒரு முறை சூரிய கிரகணம் ஏற்பட்டது. அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகன் இப்ராஹிம் மரணித்த தினமாகும். அந்த தினத்தில் மக்கள் பேசிக்கொண்டது, இப்ராஹிம் மரணித்து விட்டார், அவரது மரணத்துக்காக சூரிய கிரகணம் ஏற்பட்டிருக்கிறது. எனவே அறியாமை காலத்தில் இவ்வாறான ஒரு நம்பிக்கை இருந்தது. யாராவது மிக முக்கியமானவர்கள் மரணித்து விட்டால் கிரகணம் ஏற்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தவறான நம்பிக்கையை தகர்த்தெறிந்தார்கள். அந்த கவலையான சந்தர்ப்பத்தில் கூட அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு உரை நிகழ்த்தினார்கள். மக்களுக்கு சொன்னார்கள், அறிந்து கொள்ளுங்கள், யாருடைய இறப்பிற்காகவோ பிறப்பிற்காகவோ கிரகணம் ஏற்படுவதில்லை. சூரியனும் சந்திரனும் அல்லாஹுடைய மிக பெரும் அத்தாட்சிகள் நின்றும் உள்ளவைகளாகும் என்று அல்லாஹ்வின் தூதர் கூறிவிட்டு, கிரகணம் ஏற்படுவதனுடைய நோக்கம் அல்லாஹ் இதன் மூலம் தனது அடியார்களை அச்சத்துக்குள் ஆழ்த்த நாடுகிறான். நறுமையான சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கிரகணம் ஏற்பட்ட போது அவசரமாக தனது ஆடையை கூட இழுத்து பிடித்தவர்களாக, மறுமை என்பது நிகழ்ந்து விட்டதோ என்ற அந்த பயத்தோடும் அச்சத்தோடும் அவர்கள் மஸ்ஜிதுக்குள் விரைந்து சென்றார்கள். மஸ்ஜிதுக்குள் சென்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை மக்களுக்கு நடத்தினார்கள். அந்த தொழுகைக்காக அஸ்ஸலாத்து ஜாமியா என்ற அறிவிப்பு செய்யப்பட்டது.
நாம் பார்ப்போம், ஏனைய தொழுகைகளுக்கு சாதாரணமாக கடமையான தொழுகைகளுக்கு இகாமத் சொல்லப்படும். எனவே இந்த தொழுகைக்கு அஸ்ஸலாத்து ஜாமியா, அந்த தொழுகைக்கு ஒன்று சேருமாறு அழைப்பு விடுக்கப்படுகிறது. அவ்வாறு அழைப்பு விடுக்கப்பட்டவுடன் தொழுகைக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தயாராகின்றார்கள். அதேபோன்று அல்லாஹ்வுடைய தூதரின் போதனை தான் இவ்வாறான கிரகணங்களை கண்டால் ஏற்பட்டால் நீங்கள் என்ன செய்யுங்க, தொழுகையின் பால் விரைந்து செல்லுங்கள், அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள், பாவ மன்னிப்பின் பால் விரையுங்கள், தான தர்மங்கள் செய்யுங்கள், அடிமைகளை உரிமையிடுங்கள். இப்படி நன்மையான காரியங்களின் பக்கம் விரையுமாறுதான் அல்லாஹ்வின் தூதர் பணித்தார்கள். எனவே அருமையான சகோதரர்களே, எனவே கிரகணத்தை காணும் போதுதான் இந்த தொழுகை, கிரகணம் எங்கோ நடக்கிறது, கிரகணம் ஏற்படுகிறது என்பதை கேள்விப்பட்டு தொழுகை அல்ல. அது அவரவர் பகுதியில் அது கிரகணம் நிகழும் போது அந்த தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். அன்பிற்குரியவர்களே, எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள்? இந்த தொழுகையை மக்களுக்கு நிகழ்த்தினார்கள். தொழுகைக்குரிய நேரத்தை பொறுத்தவரையில் ஹதீஸிலே வருவது போன்று ஃபைதா ரஅய்தும் ஸாலிக ஃபஸல்லு, புகாரி முஸ்லிமில் வரக்கூடிய செய்தி, அதை நீங்கள் பார்த்தால் தொழுங்கள் என்பது இந்த செய்தியாகும். எனவே அதை தொழுகையுடைய நேரம் என்பது அது ஆரம்பிக்கும் போதுதான் அந்த தொழுகையுடைய நேரம். அதே போன்று மற்றும் ஒரு செய்தியிலே பார்க்கலாம். அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள், அதாவது நபி அவர்கள் வசல்லு ஹத்தா எஞ்சலி, அது முழுமையாக விலகும் வரை தொழுதார்கள். அதுவரை என்ன செய்ய அந்த தொழுகையை அவ்வளோ நேரம் ரசூலுல்லாஹ் தொழுதிருக்கிறான். அது அந்த கிரகணம் ஆரம்பித்ததிலிருந்து முடிவுறும் வரை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுதிருக்கிறார்கள். எனவே இந்த தொழுகையில் கலா என்பது கிடையாது. ஏன்னா அந்த உரிய நேரம் அதுக்கு அந்த கிரகணம் ஆரம்பித்து அது முடிவதற்குள் அந்த தொழுகையை அந்த நேரத்துக்குள் தொழ வேண்டிய ஒரு தொழுகை, நீண்ட ஒரு தொழுகை. கிரகணம் முடிந்துவிட்டால் அந்த தொழுகையுடைய நேரமும் என்ன செய்துவிடும், முடிந்துவிடும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இந்த தொழுகையை பொறுத்தவரையில் இந்த தொழுகை என்பது என் அருமையான சகோதரர்களே இரண்டு ரக்காத்துகளை கொண்ட தொழுகையாகும். இரண்டு ரக்காத்துகளை கொண்ட ஒரு தொழுகை. இந்த தொழுகை ஏனைய தொழுகைகளிலிருந்து எப்படி வித்தியாசப்படுகிறது என்றால், இதில் ஒவ்வொரு ரக்காத்திலும் இரண்டு ருக்கூகள் இருக்கும். எல்லா தொழுகைகளிலும் ஒரு ரக்காத்தில் ஒரு ருக்கு தான் இருக்கும், இரண்டு சுஜூதுகள் இருக்கும். ஆனால் இந்த கிரகண தொழுகையை பொறுத்தவரையில் அது சூரிய கிரகணமாக இருக்கலாம், சந்திர கிரகணமாக இருக்கலாம். அந்த இரண்டு ரக்காத்துகளை பொறுத்தவரையில் அதில் ஒவ்வொரு ரக்காத்திலும் இரண்டு ருக்கூகள், இரண்டு சுஜூதுகள் இருக்கும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த தொழுகையை ஜமாஅத்தோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைவேற்றினார்கள். பெண்களும் இந்த தொழுகையில் என்ன செய்தார்கள், கலந்து கொண்டார்கள்.
எனவே முதல் ரக்காத்தை பொறுத்தவரையில் முதல் ரக்காத்தில் தக்பீர் கட்டியவுடன் ஓதக்கூடிய அந்த இஸ்திஃப்தாவுடைய பிரார்த்தனைகள் அதில் ஒன்றை ஓதிவிட்டு அதன் பிறகு என்ன சூரத்துல் ஃபாத்திஹாவை இமாம் என்ன செய்வார், சத்தமாக ஓதுவார். அதன் பிறகு நீண்ட சூரா, நீண்ட அத்தியாயம், சூரத்துல் பக்கரா அல்லது அது போன்ற நீளமான அத்தியாயங்களை என்ன செய்வார், அவர் ஓதுவார். அதன் பிறகு ருக்கு செய்வார். ருக்குவும் அதே போன்று நீளமான ருக்குவாக அந்த ருக்கு இருக்கும், நீளமான ருக்குவாக அந்த ருக்கு இருக்கும். அதன் பிறகு ருக்குவிலிருந்து எழுந்து ஓத வேண்டிய அந்த திக்ருகள், சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று எழுந்து ஓத வேண்டிய அந்த திக்ருகள், அதை ஓதிய பிறகு என்ன செய்வது, சுஜூதுக்கு செல்வதில்லை. மறுபடியும் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுவார். ஓதிவிட்டு ஆரம்பத்தில் ஓதியதை விட கொஞ்சம் நீளத்தில் குறைவாக இருக்கும், அதை விட கொஞ்சம் நீளத்தில் குறைவாக இன்னொரு சூறாவை ஓதுவார். உதாரணமாக சூரத்துல் பக்கரா முதல் ரக்காத்தில் என்றால் இரண்டாவது ரக்காத்தில் சூரத்து ஆல் இம்ரான். எனவே இவ்வாறாக முதல் ரக்காத்தில் ஓதியதை விட சற்று குறைவாக அந்த அதே முதல் ரக்காத்தான் அதுவும் அந்த ருக்குவிலிருந்து எழுந்த பிறகு என்ன செய்வார், சூரத்துல் ஃபாத்திஹாவை தொடர்ந்து ஓதக்கூடிய சூரா முதலில் ஓதியதை விட கொஞ்சம் சுருக்கமாக இருக்கும். இவ்வாறு ஓதிவிட்டு திரும்ப இரண்டாவது ருக்கு, இரண்டாவது ருக்குவும் நீளமான ருக்கு, ஆரம்பத்தில் செய்த ருக்குவை விட கொஞ்சம் நீளத்தில் குறைவாக இருக்கும். அதன் பிறகு ருக்குவிலிருந்து எழுந்து சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொல்லி அதில் ஓதக்கூடிய அந்த திக்ருகள், அதில் நீண்ட நேரம் என்ன செய்கிறது, அவைகளை ஓதுவது ஆரம்பத்தை விட கொஞ்சம் குறைவாக நீண்ட நேரம் அவ்வாறு ஓதிவிட்டு அதை திரும்ப திரும்ப என்ன செய்ய அல்லாஹை புகழக்கூடிய அந்த திக்ருகளை ஓதுவது. ருக்குவாக இருக்கலாம், ருக்குவிலிருந்து எழுந்த பிறகாக இருக்கலாம், சுஜூதுகள். அப்போ இவ்வாறு ஓதிவிட்டு என்ன செய்கிறது, சுஜூதை செய்தல். சுஜூதும் மிக நீண்ட சுஜூத், எவ்வாறு நிலைக்கு நேரம் எடுத்துக்கொள்ளப்பட்டதோ அதுபோன்று சுஜூதுகளும் நீண்ட சுஜூதுகளாக, சுஜூதுகளுக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய அந்த நடு இருப்பும் நீண்ட நேரம் நடு இருப்பிலே அமர்வது. இவ்வாறு இரண்டு சுஜூதுகள், நடு இருப்பு, இரண்டாவது சுஜூதின் பிறகு என்ன செய்வது, இரண்டாவது ரக்காத்துக்காக எழுதல். இரண்டாவது ரக்காத்துக்காக எழுந்து ஆரம்பத்தில் தொழுது அதே ரக்காத்தை போன்றுதான் இரண்டாவது ரக்காத்தும், ஆனால் முதல் ரக்காத்தை விட என்ன செய்யும், நீளத்தில் சற்று குறைவாக இரண்டாவது ரக்காத்து இருக்கும். இவ்வாறாக இரண்டு ரக்காத்துகள் தொழுது என்ன செய்தல், சலாம் கொடுத்தல். இரண்டு ரக்காத்துகள் தொழுது சலாம் கொடுத்தல். அருமையான சகோதரர்களே, இது போன்ற சுன்னாக்கள் ஆதாரபூர்வமாக ஹதீஸ்களிலே வந்த சுன்னாக்கள் நமது சமுதாயத்தில் நடைமுறைப்படுத்தப்படுவது மிக குறைவாக இருக்கிறது. கிரகண தொழுகையை ஒவ்வொருத்தரும் கொஞ்சம் தன்னிடம் கேட்டு பாருங்கள், எனது வாழ்வில் நான் ஒரு முறையாவது இந்த கிரகண தொழுகையை தொழுதிருக்கிறேனா என்று கேட்டு பாருங்கள். இதெல்லாம் எவ்வளோ ஹதீஸ்கள் இது தொடர்பாக புகாரி முஸ்லீம் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. இன்று நாங்கள் பார்க்குறோம், பிதஅத்துகளை அரங்கேற்றுவதற்கு எவ்வளவு போட்டி போட்டு கொண்டிருக்கிறார்கள். பிதஅத்துகளை என்ன செய்ய, ஆதாரமற்றவைகள், அல்லாஹ்வுடைய தூதர் காட்டித்தராத பிதஅத்துகள், நபியாவுடைய பிறந்த தினம் என்று இன்று பல வடிவங்களில் என்ன செய்கிறார்கள், அதற்கென்று பார்க்கின்றோம். அந்த பிதஅத்துகளை போட்டி போட்டுக்கொண்டு அரங்கேற்றி கொண்டு இருக்கிறார்கள். அதற்கு அல்லாஹ்விடத்தில் எந்த அங்கீகாரமும் கிடையாது. அல்லாஹ்வுடைய கோபமும் வெறுப்பும் தான் அதற்கு இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் மிக எச்சரித்த ஒரு விடயம்தான் மார்க்கத்தின் பெயரால் புதிதாக ஏற்படுத்தப்படுகின்ற விடயங்கள். இந்த பிதஅத்துகளை போட்டி போட்டுக்கொண்டு செய்யக்கூடியவர்கள் கொஞ்சம் எண்ணி பார்க்க வேண்டும். இது போன்ற சுன்னாக்கள் இவ்வளவு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி தந்தார்களே, இந்த சுன்னாக்களை நமது வாழ்வில் செய்கிறோமா? எத்தனை எத்தனையோ பிதஅத்தான தொழுகை, ஆதாரமற்ற தொழுகைகளை எல்லாம் தொழுவார்கள். ஆனால் இந்த தொழுகை ஆதாரபூர்வமான ஹதீஸிலே வந்திருக்கக்கூடிய நபி அவர்கள் இவ்வளவு மிக அவசரமாக மறுமை நிகழ்ந்து விட்டது என்ற அச்சத்திலே வந்து மக்களுக்கு தொழுகை நடத்தினார்கள் என்று வரக்கூடிய இந்த தொழுகை, இதிலெல்லாம் எவ்வளவு நாம் கவனம் எடுக்கிறோம் இந்த சுன்னாக்களில். உண்மையில் நாம் அல்லாஹ்வுடைய தூதரை நேசிப்பதில் எங்கு இருக்கிறோம்? அல்லாஹ்வுடைய தூதரை நேசிப்பதிலும் பின்பற்றுவதிலும் நாம் எங்கு இருக்கிறோம்? இவ்வாறு ஆதாரபூர்வமாக வந்த செய்திகளை ஆர்வத்தோடு நாம் செயல்படுத்துகிறோமா? ஆதாரமற்ற, ஆதாரமே இல்லாத பிதஅத்துகளை நபியை நேசிக்கிறோம் என்ற பேரிலே அரங்கேற்றி கொண்டிருக்கிறோம், அரங்கேற்றுகிறார்கள், பார்க்கிறோம், அரங்கேற்றி கொண்டிருக்கிறார்கள். அது மார்க்கம் தடுத்த விஷயங்கள். இது போன்ற சுன்னாக்கள் இன்று சமூகத்திலே மறைந்திருக்கின்றன. இவைகள் தான் உயிர்ப்பிக்கப்பட வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரபாக்களுக்கு நற்செய்தி உண்டாகட்டும் என்று சொன்னார்கள். யார் அந்த உரபாக்கள்? இவ்வாறான சுன்னாக்கள் மக்களுக்கு மத்தியிலே மறந்திருக்கின்ற போது இந்த சுன்னாக்கள் உயிர்ப்பிக்கப்பட வேண்டும். யார் இவற்றை உயிர்ப்பிக்கிறார்களோ, சுன்னாக்கள் சமுதாயத்திலே ஆதாரபூர்வமான செய்திகளில் வரக்கூடிய சுன்னாக்கள், ஆதாரமற்றவைகளுக்கு எங்கெங்கிருந்தாவது ஆதாரங்களை தேடி பிதஅத்துகளை என்ன செய்கிறார்கள், உயிர்ப்பிக்கிறார்கள். ஆதாரபூர்வமாக வந்த செய்திகளில் அலட்சியமாக இருக்கிறார்கள், கண்டும் காணாமலும் இருக்கிறார்கள். இவ்வாறான செய்திகள், ஆதாரபூர்வமான செய்திகளை யாரெல்லாம் உயிர்ப்பிப்பார்களோ, மக்களுக்கு இவற்றை கொண்டு போய் சேர்ப்பார்களோ, அவர்களுக்கு நற்செய்தி என்று அல்லாஹ்வுடைய தூதர் சுபசோபனம் உண்டாகட்டும் என்று சொன்னார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு இந்த கிரகண தொழுகையை முடித்த பிறகு மக்களுக்கு உரை நிகழ்த்தினார்கள்.
மக்களுக்கு அந்த உரையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல விடயங்களை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்துரைத்தார்கள். சொன்னார்கள், இந்த சூரியனும் சந்திரனும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் நின்றும் உள்ளவைகளாகும் என்ற விஷயத்தை சொன்னார்கள். அதே போன்று யாருடைய இறப்பிற்காக பிறப்பிற்காக கிரகணம் ஏற்படுவதில்லை. இதை நீங்கள் கண்டால் அல்லாஹ்விடம் பிரார்த்தியுங்கள், அல்லாஹுவை தொழுங்கள், தான தர்மங்கள் செய்யுங்கள், அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுங்கள் என்ற விடயங்களை சொன்னார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விபச்சாரத்தை எச்சரித்தார்கள். விபச்சாரம் என்ற பாவத்தை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக எச்சரிக்கிறார்கள். அல்லாஹ் மிகவும் ரோஷப்படக்கூடிய ஒரு விடயம் என்று சொன்னார்கள். அடியான் செய்யக்கூடிய இந்த பாவம் இருக்கிறது, விபச்சாரம் என்ற பாவம் அல்லாஹ் மிகவும் ரோஷப்படுகின்ற ஒன்றென்று, எனவே அல்லாஹுடைய வெறுப்பையும் கோபத்தையும் பெற்றுத்தருகின்ற ஒன்றாக விபச்சாரம் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அதை நபி அவர்கள் கடுமையாக எச்சரித்ததை நாம் பார்க்கின்றோம். அதேபோன்று இந்த தொழுகையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்கள் தொழுது கொண்டிருக்கின்ற போது அந்த சுவர்க்கத்துடைய காட்சிகள் அவர்களுக்கு எடுத்து காண்பிக்கப்பட்டன. அவர்கள் அந்த சுவர்க்கத்திலிருந்து அந்த சுவர்க்கத்தினுடைய அந்த காட்சிகளை பார்க்கின்ற போது நபி அவர்கள் முன்னோக்கி சென்றார்கள். அதே போன்று மறுபடியும் அந்த தொழுகையிலே பின்னோக்கி வந்தார்கள். இதை பற்றி சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடம் கேட்டபோது அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், அந்த சுவர்க்கத்தின் காட்சிகளை நான் பார்த்தபோது நான் என்ன செய்தேன், என்னை அறியாமலே முன்னோக்கி சென்று விட்டேன். அதில் ஒரு திராட்சை குலையை பறிப்பதற்காக நான் சென்றேன் என்று சொல்கிறார்கள். சுபஹானல்லாஹ். அது கிடைத்திருந்தால் நீங்கள் இந்த உலகம் அழியும் வரை அதிலிருந்து நீங்கள் இன்பம் பெற்றிருக்கலாம் என்ற அளவுக்கு ரசூல் நாங்கள் சொர்க்கத்துடைய இன்பத்தை சொன்னார்கள். நரகம் அது மிக பயங்கரமாக இருந்தது. அதனுடைய ஒரு பகுதி மற்றொரு பகுதியை அழித்து கொண்டிருந்தது என்று நபி அவர்கள் சொன்னார்கள். நாம் பார்க்கிறோம், இந்த கிரகண ஏற்பட்ட அந்த நாளிலே ஒரு யூத பெண்மணி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவிடம் வந்து உதவி கேட்கிறாள். அவ்வாறு கேட்டுவிட்டு அல்லாஹ் உங்களை கபருடைய வேதனையிலிருந்து காப்பானாக என்று கூறினாள். அப்போது கபருடைய வேதனையை பற்றி அல்லாஹ்வின் தூதரிடம் ஆயிஷா அவர்கள் கேட்டு தெரிந்து கொள்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கபருடைய வேதனையிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறார்கள் என்ற செய்தியும் இடம்பெறுவதை பார்க்கிறோம். எனவே நறுமை சகோதரர்களே, அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நரகத்தின் பயங்கரமான காட்சிகள் எடுத்து காண்பிக்கப்பட்டன. நபி அவர்கள் சொன்னார்கள், எதெல்லாம் எனக்கு வாக்களிக்கப்பட்டனவோ அவைகள் எல்லாம் எனக்கு எடுத்து காண்பிக்கப்பட்டன என்று சொன்னார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், நான் அறியக்கூடியவற்றை நீங்கள் அறிந்தால் மிக குறைவாக சிரிப்பீர்கள், அதிகம் அழுவீர்கள் என்று சொன்னார்கள் என்பதையும் பார்க்கின்றோம். அது மாத்திரம் அல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நரகத்துடைய காட்சிகளில் அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஒருவன் எடுத்து காண்பிக்கப்பட்டான்.
அவன் யார் என்று சொன்னால் அந்த மக்காவிலே சிலை வணக்கத்தை அறிமுகப்படுத்தியவன். அவன் தனது குடல் இழுபட நரகத்திலே அவன் வேதனை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறான், அப்துல்லா இப்னு லுஹை என்பவன். எனவே ரசூலுல்லாஹ் இதையும் சொல்கிறார்கள். சமூகத்தில் எவர்களெல்லாம் இந்த ஷிர்க்கை அறிமுகப்படுத்துகிறார்களோ, நாங்கள் பார்க்கிறோம் என்ன செய்கிறார்கள், ஊர் ஊராக சென்று சிலர் தர்காக்கள், கபறுகள் அதெல்லாம் அப்படியே என்ன செய்திருக்கிறது, கவனிப்பாரற்று கிடக்கின்றன என்று சொல்லி போய் இவர்கள் பல லட்சங்களை செலவழித்து அவைகளை உயிர்ப்பிக்கக்கூடிய மோசமான நிலைகளை பார்க்கின்றோம். இதன் மூலம் என்ன செய்யப்படுது, ஷிர்க் சமூகத்தில் மறுபடியும் ஷிர்க் உயிர்ப்பிக்கப்படுவதை பார்க்கின்றோம். அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய இபாதத்துகளை எல்லாம் மக்கள் அறியாமையின் காரணத்தால் என்ன செய்ய அங்கு போய் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்குரிய இந்த வழிவகைகளை செய்யக்கூடியவர்களும் இந்த ஹதீஸை பயப்பட வேண்டும். ஷிர்க்கை மறுபடியும் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், உயிர்ப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். மக்காவுடைய அந்த மக்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மார்க்கத்தில் இருந்த மக்களை சிலை வணக்கத்தின் பக்கம் கொண்டு சென்றவன் அவன் தனது குடல்களெல்லாம் இழுபட நரகிலே வேதனை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறான். சமுதாயத்தில் இந்த ஷிர்க்கை பித்அத்தை எல்லாம் அறிமுகப்படுத்தக்கூடியவர்கள் அல்லாஹ்வுடைய கடுமையான கோபத்துக்குரியவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் 3 பேர் மிகவும் கடுமையான அல்லாஹ்வுடைய கோபத்துக்குரியவர்களாக இருப்பார்கள். அதில் ஒரு சாராரை சொன்னார்கள், எவர்கள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் ஜாஹிலிய வழிமுறைகளை அறிமுகப்படுத்துவார்களோ அவர்கள் என்று சொன்னார்கள். இவ்வளவு மார்க்கம் முழுமையாக்கப்பட்டு அல்லாஹ்வுடைய தூதருடைய அழகிய சுன்னாக்கள், இவ்வளவு சுன்னாக்கள் இருக்க அவைகளை உயிர்ப்பிக்காமல் இந்த பித்அத்துகளையும் ஷிர்க்கையும் ஜாஹிலியத்தையும் இவர்கள் இந்த மார்க்கத்திலே மக்களுக்கு மத்தியில் பரப்பி கொண்டிருப்பார்களோ அவர்கள் நாளை மறுமையில் அல்லாஹுடைய கடுமையான கோபத்தை விட்டு தப்பிக்க முடியாத நறுமை சகோதரர்களே, இந்த ஹதீஸும் புகாரிலே வரக்கூடிய செய்தி. அல்லாஹுடைய கடுமையான கோபத்துக்குரியவர்கள் இவர்கள். எதை மக்களுக்கு மத்தியிலே அறிமுகப்படுத்த அல்லாஹுடைய தூதருடைய சுன்னாவை, தூய்மையான ஏகத்துவத்தை, இவைகளை அறிமுகப்படுத்துவதை விட்டுவிட்டு ஷிர்க்கையும் பித்அத்தையும் ஜாஹிலியத்தையும் Islam என்ற பெயரால் அறிமுகப்படுத்தக்கூடியவர்கள் உண்மையில் அல்லாஹுடைய கடுமையான கோபத்தையும் சாபத்தையும் தண்டனையும் பயந்து கொள்ள வேண்டும். அற்பமான இந்த உலக இன்பங்களுக்காக, அற்பமான இந்த உலகத்துடைய பொருளாதாரத்துக்காக, சில வசதி வாய்ப்புகளுக்காக எப்படியெல்லாம் மக்களை வழிகெடுத்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அருமையான சகோதரர்களே, இந்த கிரகண தொழுகை என்பது அல்லாஹ்வுடைய தூதர் மிகவும் வழிகாட்டிய ஒரு சுண்ணாவாக இருக்கிறது, ஒரு முக்கியமான ஒரு சுண்ணாவாக இருக்கிறது. எனவே அந்த நாளைய தினத்தில் நமது பகுதிகளில் கூட நாம் என்ன செய்கிறது, பள்ளியுடைய இமாம்களுக்கு எடுத்து சொல்லி இந்த தொழுகையை நாம் தொழுவிப்பதற்குரிய அந்த ஆர்வத்தை ஏற்படுத்த வேண்டும். எங்கெல்லாம் கிரகணம் ஏற்படுகிறதோ அந்த பகுதிகளில் என்ன செய்ய வேண்டும்? இந்த சுன்னா நிறைய பேருக்கு தெரியாமல் ஒரு மங்கி போன ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த சுன்னாவை நாம் நடைமுறைப்படுத்த வேண்டும், பிறரை இதற்கு ஆர்வப்படுத்த வேண்டும். பள்ளியுடைய நிர்வாகத்தை நாம் சொல்லி என்ன செய்யணும், பள்ளியில் இந்த தொழுகை ஜமாத்தோடு நடைபெறுவதற்கான ஏற்பாடுகளை நாம் செய்ய வேண்டும். இவ்வாறான சுன்னாக்களை யாரெல்லாம் உயிர்ப்பிப்பார்களோ நிச்சயமாக அவர்களுக்கு அதை செய்யக்கூடியவருடைய கூலியும் இருக்கிறது, அதை செய்யக்கூடியவருடைய கூலியும் அவர்களுக்கு நிச்சயமாக இருக்கிறது என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.